பையனுக்கு ஒரு நல்ல காலேஜா பார்த்து சேர்க்கணும்ப்பா. காலேஜுக்கு போகலான்னு பார்த்தா பசி வேற எடுக்குது. எங்கன்னா ஒரு நல்ல ஹோட்டலா பார்க்கலாம். இங்க ஒரு ஹோட்டல் இருக்கு. ஐயே ஒரே கூட்டமாகுது, இங்கெல்லாம் வேலைக்கு ஆகாது. சரி வேற எங்கன்னா போய் பார்க்கலாம். இடம் கம்மியா கிடக்குதுன்னு ஊர் உள்ள வாங்கி வச்சுட்டு மெயின் ரோடுக்கு 4 கிலோமீட்டர் நடக்கிறதா இருக்குது. மெயின் ரோடு வரதுக்காட்டியும் வயிறு வேற கமா கமாந்து சாப்பிட்றதுக்கு எவ்வளவு தூரம் வர்றது. ஹோட்டல் சூப்பர், நம்மளுக்கு ஏத்த ஹோட்டல் இதுதான். எப்படியாச்சும் சாப்பிட்டு ஆட்டையை போட்டு வந்துடலாம். என்ன கூட்டம் கம்மியாகுது, அதிகமா இருந்தா சாப்பிட்டு ஏமாத்திட்டு போலாம். சரி பரவாயில்ல, எப்படியாச்சும் ஏமாத்திட்டு போயிடலாம். கூட்டம் வந்ததுன்னா நல்லா இருக்கும், சாப்பிட்டு ஏமாத்திட்டு ஓடிடலாம்.
அப்பனே விநாயகா, இன்னைக்கு செஞ்ச சரக்கெல்லாம் விற்கணும்ப்பா, சீக்கிரம் நல்ல கஸ்டமரா அனுப்பிச்சு வைப்பா. முருகா. ஏ பொண்ணுண்டு, மணி வேற 12 ஆயிடுச்சு. சாம்பார் ரசம் வத்த குழம்பு கூட்டு பொரியல் ரெடியா?
இந்த முதலாளிக்கு பொண்ணு ஒன்று மட்டும் தான் கண்ணுக்கு தெரியும். கைப்புள்ளன்னு ஒருத்தங்கிறான், நான் அவனை கூப்பிட வேண்டியதானே. எப்ப பாரு பொண்ணு பொண்ணு கூப்பிடுது.
முதலாளி நம்மளை கூப்பிடல, நம்மளை கூடாதால ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நம்ம போய் ஒரு ஓரமா தூங்கலாம்.
இந்த டேபிளை துவச்சி துவச்சி கை ரேகை தேஞ்சிட்டு வந்தேன்.
டேய், நீ படிக்கிற டேபிள் படிக்க போ, நல்லா போடுறா, கஸ்டமர் திட்ட போறாங்க என்ன?
ஏய், நீ என்ன மாதிரி ஒரு வேலைக்காரன் தான், மூடிட்டு போட.
பாப்பாவி, முதலாளிக்கு விசுவாசம் பார்த்தா எவ்வளவு ஒத்து ஆகலாம். டேய் பொண்ணுண்டே, நீ சொன்ன வேலையை பாருடா.
ஏய் மூடின்னு போல தட்டாளி அடிப்பான்டா. இவனா கடைக்கு ஓனர் மாதிரி பேசினுக்கிறான் போட.
என்னடா மாப்பிள்ள பொசுக்குன்னு கோவப்பட்டா? ஒரு பேச்சுக்கு சொன்னா எவ்வளவு டென்ஷன் ஆயிட்டா?
நீ மட்டும் என்ன பண்ற, வேலையா செய்யற? சும்மாவே சுத்தி சுத்தி வந்துங்கிற, அதானே உன் வேலை.
சரி மாப்பிள்ள, கிச்சன்ல வேலை ஏதாவது பாக்குறான். முதலாளிங்க பாத்துட்டே இருக்கிறான், திட்ட போறான், நான் உள்ள போறேன்.
போ போ, உனக்கு ஒரு நாளைக்கு இருக்குது நீ நல்ல ரைடு.
இவரு முதலாளியா இவனுக்கு முதலாளியா தெரியல, இவன் நாட்டை எப்பதான் ஒழிய போக தெரியல.
எல்லாம் அப்படி அப்படியே இருக்குது, ஒரு வேலையும் ஆகல. வேலைக்காரலாம் வேலை செய்யலாம் இல்லையா? ஓ, வெங்காயம் கட் பண்ணிட்டா இல்லையா ஒழுங்கா?
கையில அராம தான் இருக்குது. சீவிடு ஒழுங்கா வேலை பார்த்துன்னு போ.
ஏமா தெரியாம சொல்லிட்டோமா, வேலையை பாருமா. எப்பா நம்மளுக்கு ஏன் இந்த வேலை?
வேலைக்கு 10 பேர் இருந்தாலும் பார், அப்பளம் பொறிக்க ஆள் இல்லை, நம்மளே செய்ய வேண்டியதா இருக்கு.
தங்கமான முதலாளிடா.
டேய் ரசம்லாம் கட்டிட்டியா?
டேய் நான் கட்டு, நான் வேலையை பாடுறான்.
ஓனர் வேற டைம் ஆகுதுன்னு சொல்லி இருந்தா.
அவங்க துபாய் இருத்தாலையா உட்காந்துக்கிற வேலை பார்க்கலாம், உட்கார்றா.
லே ஆர்டர் நம்ம சாப்பாடு இருக்கு, எல்லாம் கேரள எடுத்தாச்சா?
டேய் முதலாளி வேற குரல் கொடுக்குறாரு, வாடா வெளியே போயிடலாம்.
ஏய் போயிடலாம் வாடா. சரி முதலாளி, ரெடி பண்ணிடுற முதலாளி.
மேடம் என்ன மேடம் வேணும்?
ஹோட்டலுக்கு என்னத்துக்கு வருவாங்க? துண்டுறதுக்கு தானே வருவாங்க.
அதுவும் கரெக்டு தான்.
கரெக்டுன்னு சொல்லிட்டு இங்கேயே மாசம் மாசம் நிக்காத, துண்டுறதுக்கு எதனா இருந்தா எத்தனா சீக்கிரமா வா, ரொம்ப பசிக்குது.
நீ சரியான ஏழ்றையா இருக்குங்க. டேய் மேடத்துக்கு ஏழைய பாடுறேன்.
என்ன வரவெல்லாம் என்ன வேணும் என்ன வேணும் கேட்பீங்களா? துண்டுறதுக்கு சோறு வேணும், போய் எடுத்தாங்க. எத்தனை பேருக்கு சொல்றது பதில?
சரியான பஜாரியா இருக்கும் போல. ஏய் அந்த பொம்பளைக்கு போய் எலிய போடுறா.
சரிடா போடா.
ஏய் இங்க வா. என்ன இது இலையை எப்படி போட்டு போற?
என்ன மேடம்? எங்க போடணும்?
என் தலையில போட.
சரி மேடம், போட்டுறோம் மேடம்.
எவ்வளவு திமிரு உங்களுக்கு?
மேடம் நீங்க தான் மேடம் போட சொன்னீங்க, இங்க போட்டேன், அப்புறம் தள்ள போட சொன்னீங்க.
யோ அறிவிலைய சாப்பிடறதுக்கு எங்கயா போடுவாங்க?
சாப்பிட்டு எங்க போடுவாங்க? இங்க தான் போடுவாங்க. நீ தான் மேடம் எங்க போடுவீங்க கேட்டீங்க.
ஓ சரி, பைத்தியக்காரனுங்களா இருக்கான். யோ நான் யாருன்னு தெரியுமா உனக்கு?
ஓ நல்லாவே தெரியுமே, கஸ்டமரு.
கஸ்டமர்னு தெரியுதுல, கஸ்டமரை எப்படி டீல் பண்ணணும்னு தெரியுமா உனக்கு?
ஓ டீலிங்கா? இதெல்லாம் எங்க முதலாளி தான் லாகி பட்டு வருவாரு. இருங்க அவரை கூப்பிடுறேன். முதலாளி
என்ன கைப்புள்ள இவ்வளவு பதட்டமா வரான், என்னன்னு தெரியலையே. என்ன கைப்புள்ள என்ன பதட்டம்?
முதலாளி ஒண்ணும் இல்ல முதலாளி, அந்த அம்மா டீல் பண்ணுமா, அதான் நீங்க லாகி பட்டு வருவீங்க, போங்க முதலாளி.
நான் என்ன டீல் பண்றது, எனக்கு என்ன தெரியும்?
முதலாளி உங்களுக்கேவா முதலாளி, உங்க முதலாளி.
என்னப்பா என்ன அந்த பொம்பளை என்ன பண்ணிட்டாங்க?
என்ன இந்த ஆள் ஒரு மார்க்கமா வரான்? சோறு சாப்பிட வந்தா என்ன இப்படிலாம் இருக்கிறானுங்க?
முதலாளி போற வேகத்தை பார்த்தா கரெக்ட் பண்றாரு போலக்குது. சாயங்காலம் பார்ட்டி தான் பொன்வண்டு, சாயங்காலம் பார்ட்டிக்கு ரெடியாடுறா.
என்ன அவன் ரெடின்றான் பாட்டின்றான், ஒண்ணுமே புரியலையா. ஏய் கைப்புள்ள, என்னடா சொல்ற?
அது ஒண்ணும் இல்ல பொன்வண்டு, கஸ்டமரை கரெக்ட் பண்றதுக்கு ஓனர் போயிருக்காரு, அதனால ட்ரீட் இருக்கு இன்னைக்கு சாயங்காலம் உங்களுக்கு.
டேய் அதுக்கும் ட்ரீட்டுக்கு என்னடா சம்பந்தம்? நீ சொல்றது ஒண்ணுமே புரியலையே எனக்கு.
டேய் அதெல்லாம் உனக்கு ஒண்ணும் தெரியாது, சின்ன பையன்டா, வாடா போய் வேலையை பார்க்கலாம்.
ஏம்மா அழகு சுந்தரியே, சாயந்தரத்துக்குள்ள கட்டி முடிச்சிருவியா?
பொரியல மூஞ்சில கொட்டிட்டு.
ஐயோ
சும்மா வேணா ஓனர் திட்டுவான், சும்மா வேலை செய்ய மாதிரி ஆக்ட் பண்ணுவான். டேய் அஜித், அஜித் குமார் நல்லா அழகா இருக்கடா, சூப்பரா.
டேய் நான் அழகா இருந்து எனக்கு தெரியும்டா, நீ போடா, கூட்டுல தூக்கி அடிச்சு போடுவான்.
ஏப்பா ஆள விட்றா சாமி. டேய் நீ சொல்லுங்க வேலை செய்யறா இல்லையா?
டேய் அவன் தான் கூட்டு தான் அடிப்பான், நான் எதில் அடிப்பேனே தெரியாது, ஓடிடு.
நான் மேடம் என்ன சாப்பிட்றீங்க மேடம்?
என்ன இந்த ஆள் பாக்குற பார்வை பார்த்தா நம்மள முழுங்கிடுவான் போல.
சொல்லுங்க மேடம், என்ன சாப்பிட்றீங்க? எல்லாம் ரெடியா இருக்கு.
இந்த ஆள் நான் இப்படி வழியிறான். எல்லாம் இருக்குது ஓகே தான், எனக்கு சாப்பிடறதுக்கு சாப்பாடு மட்டும் கொடுங்க.
சொல்லுமா, ஃபுல் மீல்ஸே கொடுத்துடலாம். என்ன வேணும்?
தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க, எனக்கு எதுவுமே வேணாங்க, நான் வீட்டுக்கு போயிடுறேன்.
என்ன மேடம் சாப்பிட்றதுக்கு நிறைய ஐட்டம் உள்ள இருக்குது, அவசரப்படுறீங்க. ஏ மேடம்க்கு கூட்டு எத்தனை வா.
கொஞ்சம் கொஞ்சமா வைப்பா.
டேய் நம்ம ஓனரை பாத்தியாடா? லேடிஸ பார்த்தோன்னு எப்படி சொல்லி விடுறான் பாத்தியா?
டேய் வந்தல நானும் பாத்துனுக்குறேன், இதோ ஜென்ஸ் கஸ்டமர் தான் எப்படி வந்திருப்பானா?
கரெக்டா மாப்பிள்ள.
அப்ப நீ கண்டிப்பா நம்ம ட்ரீட் இருக்குது, உங்க வேலையை பாப்பா, வா போலாம்.
எதா இருந்தாலும் கூச்சப்படாம சாப்பிடுங்க. பொண்ணுண்டு மேடம கவனி, எதா இருந்தாலும் கூப்பிடுங்க, உடனே வந்துடுறேன்.
இவரு தான் கவனிச்சுங்கிறாரு, நம்மள வேற கவனி கவனின்றாரு. டேய் கைப்புள்ள, நீ போய் கவனின்றா.
டேய் இவர் வேலை செஞ்சு அப்படியே கீச்சிட்டாரு, முதலாளி உன்னை தானே கூப்பிட்டாரு, போடா பொம்மை மாடு.
அட தாளங்கொட்டான் வாயா, யார பாத்துறா தொம்ப மாட்டேன்றா?
டேய் பின்ன என்ன பின்ன, முதலாளி என்ன கூப்பிட்டாரு, உன்னை தானே கூப்பிட்டாரு, போடா.
இந்த மொசக்கொட்டை வாயனுக்கு யாரு பேருமே வாயில வராது. பொண்ணு பொண்ணு என் பேர் தான் வாயில வரும். இத்தனை பேர் இருக்கிறானுங்களே, யாருன்னா கூப்பிட்டு வேலை வாங்குறாங்க பாரு. இருந்தாலும்
டேய் சீக்கிரம் போடா, கஸ்டமர் போயிட்டு போறாங்க, முதலாளி கூப்பிடுறாங்களா?
போறேன், போய் தொலைக்கிறேன், என்ன பண்றது?
எவ்வளவு நேரம் ஆச்சு சாப்பாடே போடல.
மேடம் என்ன வேணும் மேடம்?
என்னது மறுபடியும் என்ன வேணுமா? சாமி, எப்ப உங்க ஹோட்டல்ல நான் ஒண்ணுமே சாப்பிடல, போயா.
மேடம் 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 நில்லுங்க மேடம். ஐயோ, இன்னைக்கு சாயந்தரம் பார்ட்டி கேன்சலா?